வணக்கம் நண்பர்களே, நம்ம பொதுத்தமிழில் யூனிட் 2 பார்க்க போகிறோம். அதாவது புது சிலபஸ்லேருந்து இதில் எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம். உண்டு. உண்டு என்பதன் எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா இல்லை. ஆங்கு என்பதன் எதிர்ச்சொல் ஈங்கு. தமக்கு என்பதன் எதிர்ச்சொல் பிறர்க்கு. பற்பல சிற்சில, இன்புற்றார் துன்புற்றார், நட்பு பகை, வற்றல் தளிர்த்தல், முடிந்து பிரிந்து, புதல்வர் புதல்வியர், அயல் உறவு, பொய் மெய், அறிஞர் மூடர், இன்னா இனிய, பேதை மேதை, தினை பனை, செம்மை கருமை, பிறப்பு இறப்பு, செம்மை கொடுமை. செம்மைக்கு முன்னாடி நம்ம கருமை பார்த்தோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செம்மைக்கே கொடுமைன்னு ஒரு வார்த்தை இருக்கிறது. அடுத்தது வறியார் செல்வர், அடைக்கும் திறக்கும், பெருமை சிறுமை, உயர்வு தாழ்வு, நாடு காடு, அவள் மிசை, உயர்ந்த தாழ்ந்த, நண்பன் பகைவன், இரப்பார் ஈவார், நல்லது கெட்டது, இன்சொல் வன்சொல், அகம் புறம், நல்லார் தீயார் அல்லார், வெயில் நிழல், நன்று தீது, ஒடுங்கி ஓங்கி, தளிர் சருகு, நாடி. நாடி என்றால் விரும்பி, அதற்கு எதிர்ச்சொல் வெறுத்து, நட்பு பகை, வெற்றி தோல்வி, இயற்கை செயற்கை. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.